ஒரு கிராமத்துல அருண் அப்படிங்கிற ஒரு சிறுவன் வாழ்ந்துட்டு வந்திருக்கான். அந்த சிறுவன் எப்ப பார்த்தாலும் மொபைலும் கையுமாவே இருந்திருக்கிறான். இந்த மொபைலே அடிக்ட் ஆனதுனால அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, சரியா படிக்க முடியாம போச்சு, சரியா தூங்க முடியல, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியல, ஞாபக மறதி ஏற்பட்டுச்சு. ஒரு மாதிரி சிறு வயசுலயே டிப்ரெஷனுக்குள்ள போகிற அளவுக்கு மாறிட்டான். இதை பார்த்து அவங்க பெற்றோர்கள் ரொம்பவே கவலைப்பட்டிருக்காங்க. ஒரு நாள் அந்த சிறுவன் தூங்கும் போது அவனுக்கு இப்படி ஒரு கனவு வருது. வானத்திலிருந்து சில தேவதூதர்கள் வந்து இந்த சிறுவனை கூட்டிட்டு போறாங்க. கடவுளின் உலகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த உலகம் ரொம்ப அழகா இருக்கு, அமைதியா இருக்கு. எங்க பார்த்தாலும் தேவதூதர்களா இருக்காங்க. தூரத்துல இருந்து ஒரு அழகான ஒரு ஒளி ஒண்ணு அந்த சிறுவன் அருகில வருது. அந்த ஒளி வேற யாரும் இல்லைங்க, கடவுள் தான். கடவுள் அந்த சிறுவன் அருகில வந்ததுக்கு அப்புறம் பேசுறாரு. உன்னை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தேன்னு தெரியுமா? உன்னோட வாழ்க்கையின் படத்தை உனக்கு காட்டணுங்கிறக்காண்டி தான் கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிறுவனும் அவனோட வாழ்க்கையின் படத்தை பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கான். அந்த படம் காட்டப்படுது. அந்த படத்தின் இறுதியில் பாத்தீங்கன்னா அந்த சிறுவனுக்கு எதுவுமே கிடைக்கல. அதாவது அந்த சிறுவன்ல இருந்து அவன் பெரியவன் ஆயிட்டான், அப்புறம் முதுமை ஆயிட்டான், கடைசியில ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறான். அந்த நடு வயசுலயும் அவனுக்கு எதுவுமே கிடைக்காம போகுது. அந்த படத்தெல்லாம் காட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சிறுவன் கடவுள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறான். எனக்கு ஏன் எதுவுமே கிடைக்கல, என் வாழ்க்கையில ஏன் எதுவுமே கிடைக்காம இருந்திருக்கு என்னோட படத்துல அப்படிங்கும் போது, ஆஹ் நல்ல கேள்வி. உனக்கு இந்த வயசுல அறிவு வளரணும், ஆனா உன்னோட அறிவு மழுங்கி போய் கிடக்கு. நீ எப்ப பார்த்தாலும் மொபைலும் கையுமாவே இருக்க, அதனால உன்னோட அறிவு ஆஹ் மேலோங்கி போல கீழோங்கி தான் போயிட்டு இருக்கு. நீ இப்படியே மொபைல் யூஸ் பண்ணிட்டு இப்படி அடிக்ட் ஆயிட்டே இருந்தீன்னா நீ இப்படிதான் உன்னோட வாழ்க்கை முடியும். இந்த படத்துல காட்டப்பட்ட மாதிரி தான் உன்னோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவனுக்கு கனவும் களைஞ்சு போச்சு. எந்திரிச்சு உட்காந்து யோசிக்கிறான் ஒரு நிமிஷம், கனவா இல்ல இது நிஜமா என்னன்னு தெரியலையே, ஆனா அந்த படத்துல காட்டின மாதிரி நம்ம வாழ்க்கை ஆயிடுமோ, இனிமே நம்ம மொபைல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். இந்த கதை குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவர்களுக்கும் தான். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் கையில போன் வச்சிருக்காங்க, அவங்க இந்த சமூக ஊடகத்துல இருக்கக்கூடிய எதைய பாக்குறாங்க எதைய பார்க்காம இருக்காங்கன்றது கூட உங்களுக்கு தெரியல. சோ பிளே ஆப் ஸ்டோர்ல பேரண்ட்ஸ் ஜீனிங்கிற ஒரு ஆப் இருக்கு. அந்த அந்த ஆப் வந்து உங்க குழந்தை என்ன பார்க்கணும் அப்படிங்கறத நீங்க தான் நிர்ணயிக்கணும். அதாவது ஒரு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் என்ன ஆப் அந்த குழந்தை பார்க்கணுங்கிறது நீங்க தான் நிர்ணயிக்கணும். அந்த அளவுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. சோ எல்லா பேரண்ட்ஸும் அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. உங்க குழந்தைய பத்திரமா சேஃபா பாத்துக்கோங்க. சமூக ஊடகம் ரொம்ப ரொம்ப கெட்டு போயிருக்கு.